விரும்புகிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களுடைய தன்மையாகவும் சொல்லுகின்றான். வமினன் நாசி மையத்தஹிது மின் தூனில்லாஹி அந்தாதா யுஹிப்பூனஹும் கஹுப்பில்லாஹ். மனிதர்களில் சிலர், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், மனிதர்களில் சிலர் அல்லாஹ்விற்கு இணையாக சிலரை எடுத்துக்கொண்டு அல்லாஹுவை எப்படி நேசிக்க வேண்டுமோ அது போன்று அவர்களை நேசிக்கிறார்கள்.
மனிதர்களில் அல்லாஹ்விற்கு இணையாக சிலரை எடுத்துக்கொண்டு எப்படி நேசிக்க
அல் முஹப்பத்து மா அல்லாஹ், அல்லாஹுடைய முஹப்பத்தோடு ஒருவருடைய நேசத்தை வைத்தல், இணை வைத்தல்.
அல்லாஹ்வுடைய ஒருவருடைய
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், இந்த இணை வைப்பாளர்கள் யார், இந்த காபிர்கள் யார்?
இந்த இணை இந்த
இவர்கள் அல்லாஹுவை நேசிப்பார்கள், அது போன்றே அல்லாஹ்விற்கு நிகராக மனிதர்களிடமிருந்து சில மனிதர்களை இணைகளை ஏற்படுத்தி அல்லாஹுவை நேசிப்பது போன்று அவர்களை நேசிப்பார்கள்.
அல்லாஹ்வை நேசிப்பார்கள். இணைகளை ஏற்படுத்தி நேசிப்பது அவர்களை நேசிப்பார்கள்.
ஆனால் உண்மையான மூமின்கள் யார் என்றால், ஈமானை சுமந்து வாழக்கூடியவர்கள் யார் என்றால், ஈமானுக்கு உரித்தானவர்கள் யார் என்றால், மூமினான தன்மைக்கு உரித்தானவர்கள் யார் என்றால், கால தஆலா வல்லதீன ஆமனு வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ்.
உண்மையான மூமின்கள் யார் என்றால், வாழக்கூடியவர்கள் யார் என்றால், குறித்தானவர்கள் யார் என்றால், குறித்தானவர்கள்
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், ஆனால் ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர்கள் யார் என்றால், அல்லாஹுவின் மீது அதிகம் அதிகம் நேசம் வைத்திருப்பார்கள்.
ஆனால் நம்பிக்கை கொண்டவர்கள் அதிகம் அதிகம்
வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ். அல்லாஹுவை நேசிப்பார்கள், அல்லாஹுவை விரும்புவார்கள், அல்லாஹுவும் தன்னை நேசிக்க வேண்டும் என்பதை எதிர்பார்ப்பார்கள்.
வேண்டும் என்பதை
அல்லாஹுவை அவர்களும் நேசிப்பார்கள்.
அவர்களும் நேசிப்பார்கள்.
அல்லாஹுடைய நேசத்தை தன் மீது எதிர்பார்த்தவர்களாக இந்த பூமியில் வாழ்வார்கள்.
பூமியில் வாழ்வார்கள்.
இவர்கள்தான் ஈமான் கொண்டவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்.